தாரமற்கொன்றையும் செண்பகமாலையும்
சாத்தும் தில்லை ஊரகம்பாகத்து உமை மைந்தனே காரவமேனி கணபதியே காத்தருள்வாய்.
கஜானனம்
ஜானம் பூதகணாதிசேவிதம் கவித்த சாம்பு பலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நவமி விக்னேஸ்வர பாதம் பங்கஜம்.
சுக்லாம்
வரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே மகாகணபதியே நமோ நமோஸ்துதே.
வருவாய்
அருவாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய்.
திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, ஸ்வாஹா பிரணாய ஸ்வாஹா. கனிவர்க்கம் சமர்ப்பயாமி. கனிவர்க்கம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி.
தூபம் சமர்ப்பயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடமெழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள கணபதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடமெழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள கணபதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடமெழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள கணபதியே போற்றி போற்றி. திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருமுது சமர்ப்பயாமி. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. திருமுது சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரணாய ஸ்வாஹா. கனிவர்க்கம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி.
திவ்யமகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகாநைவேத்தியம் சமர்ப்பயாமி. திருவமுதுண்பாய் திருவமுதுண்பாய் திருவமுதுண்பாய். அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிராணாய ஸ்வாஹா. கனிவர்க்கம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபம் ஆக்ரோபயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. ஓம் மகாலட்சுமியச்ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். தனுர்மாத பூஜை ஆரத்தியை சேவிங்கோ.
ஆரத்தியை சேவிச்சுக்குங்க. மார்கழி மாதம் 15ஆம் நாள் இன்னைக்கு. முடிஞ்சவா எல்லாம் இங்கே பரிகாரநாத சுவாமி திருப்பீடத்தில் நடக்கிற பூஜையில் வந்து கலந்துக்குங்கோ. முடியாதவாள்லாம் அவா ஆத்துல இரண்டு தீபங்களை ஏற்றி சுவாமியை வழிபாடு பண்ணுங்க இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில். தொடர்ந்து இரண்டாவது வீடியோ திருப்பாவை திருவெண்பாவை வரும், அதையும் பாருங்கோ. விஜயீ பவ, ஆயுஷ்மான் பவ.